உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ரூட்பிக்ஸின் நூல்முகம் பகுதி. படைப்பாளர்களையும் அவர்தம் படைப்புகளையும் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்நிகழ்ச்சி படைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் படைப்பாளர்களும் இந்நிகழ்ச்சியில் எடுத்து வரப்படும் புத்தகங்களை வாங்க விரும்பும் வாசகர்களும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் லிங்க் வழி தொடர்பு கொள்ளலாம். ROOTPIX தளத்தை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்கள் மேலான கருத்துக்கள் ஊடாக எம்மையும் வலுப்படுத்துங்கள்.
இது நூல்முகம் நிகழ்வு. காரிகா என்கிற ஒரு நாவலை பற்றி நாவல். காரிகா என்பது ஒரு பெண் அல்லது ஒரு வானம் போல விரிந்தவள் பெண், வானம் போல ஒரு விரிந்த பெண், மனம் கொண்ட ஒரு பெண்ணை குறிப்பதாகத்தான் இருக்கும். சாதனா என்கிற ஒரு பெண் 95 யுத்த காலங்களில் இடம்பெயர்ந்து வன்னியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கடல் மூலமாக பயணப்பட்டு அங்கே காங்கேசன் என்கிற ஒரு இளைஞனை சந்திக்கிறாள். அந்த நல்ல நட்பு, ஒரு ஆண் பெண்ணுக்கான அந்த நட்பை சொல்லுகிற ஒரு கதையாக அது இருக்கும். அவர்களுடைய அந்த நட்பை தாண்டி காங்கேசனுக்கு அவள் மீது காதல் இருக்கிறது என்று தெரிந்தாலும் அதை தன்னுடைய சொந்த மண்ணுக்கு போக வேண்டும், தன்னுடைய சொந்த மண்ணில் தான் தன்னுடைய மற்ற பணிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கு படிக்கிறதை மட்டுமே கவனமாக பார்த்து கொண்டு அவள் தன் சொந்த மண்ணுக்கு பயணப்பட்டு வருகிறாள். இங்கு வருகிற போது அவள் ஒரு வைத்தியராகினாலும் யுத்த காலங்களில் அவள் தன்னுடைய காலையும் தன்னுடைய ஒரு கண்ணையும் இழந்து விடுகிறாள். அந்த இழப்பிற்கு பிறகு தன்னுடைய அந்த தான் மிகவும் நேசித்த அந்த மருத்துவ தொழிலை செய்ய முடியாமல் ஒரு ஆதரவற்றோர் இல்லத்தில் அவள் முடங்கி இருக்கிற அந்த நாட்கள். இந்த யுத்தமெல்லாம் நடந்து முடிந்த பிறகு தன்னுடைய தான் காதலித்தவள் அல்லது தன்னுடைய தோழி எவ்வாறு இருக்கிறாளோ என்று பார்ப்பதற்காக காங்கேசன் வருகிற அந்த பயணம், அந்த இருக்கிறாளோ இல்லையோ என்று தெரியாத அந்த நிலையில் அவன் பயணப்படுகிற அந்த மிக அந்த ஒரு பதற்றமான பயணம் வந்து அவளை ஒரு இவ்வாறான ஒரு மாற்றுத்திறனாளியாக சந்திக்கிற போது அவனுடைய மனதில் ஏற்படுகிற அந்த துயரத்தை அப்படியே மறைத்து கொண்டு அவளுக்காக தன்னை ஒரு சந்தோஷமானவனாக காட்டிக்கொண்டு அவளை மாற்ற வேண்டும். அவள் எவ்வளவு தன்னம்பிக்கையானவள் என்று அவனுக்கு தெரியும் சிறு வயதில். அதே தன்னம்பிக்கையை திரும்பவும் அவளிடம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன்னை ஒரு தன்னம்பிக்கையானவனாக காட்டிக்கொண்டு அவளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அவளை தன்னுடைய பெற்றோர்களை அழைத்து அவர்கள் மூலமாக அவளை மீண்டும் தமிழ்நாட்டுக்கு கூட்டிச் சென்று அவளுக்கான சத்திர சிகிச்சைகளை செய்து அவளை மீண்டும் அவளுக்கு பார்வை கிடைக்க வைத்து மீண்டும் அவள் அங்கே அவள் திருமணம் செய்ய வேண்டும் என்று அவன் வற்புறுத்தவே மாட்டான். என்றால் அந்த நட்புக்கு அவன் கொடுக்கிற மரியாதை அது. தன்னுடைய சொந்த மண்ணில் தனக்கு நிறைய பணிகள் இருக்கிறது என்று அவள் திரும்பி தன்னுடைய சொந்த மண்ணுக்கு வருகிற போது சந்தோஷமாகவே அவளை அனுப்பி வைத்து விடுகிறான். ஆனாலும் அந்த அவள் மீது இருந்த காதலால் அவன் அவளுக்காகவே காத்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய சொந்த மண்ணுக்கு வருகிற சாதனா அங்கு பல பெண்களுக்கு, ஆதரவற்ற பெண்களுக்கு தான் ஒரு பலமாக இருந்து தன்னுடைய மருத்துவ தொழில் மூலம் அநேக சமூக சேவைகளை முன்னெடுத்து அவள் பயணித்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பெரியோர்கள் சிலரால் உனக்கும் ஒரு வாழ்க்கை வேணும், அல்லது தான் நம்பிக்கை கொடுத்து வைத்திருக்கிற சகோதரிகளை நீயும் ஒரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிற போது இந்த இவர்களை பார்ப்பதற்கு கூட ஏதோ ஒரு நாட்டில் இருந்து கொண்டு சமூக உதவியாக அவன் செய்கிற அவன்தான் தான் தான் செய்கிறேன் என்று தெரியாமல் தன் தோழிக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற காங்கேசனை கடைசி காலங்களில் அவள் ஏற்றுக்கொள்ளுகிற அந்த அந்த காதலுக்கு, அவனுடைய அந்த காதலுக்கு இவ்வளவுக்கும் பிறகு தன்னுடைய நட்பை அவன் மதித்து அந்த காதலிலிருந்து அவன் விலகி இருந்த அந்த அவனுடைய அந்த நட்புக்கும் காதலுக்கும் அவள் கொடுக்கிற மரியாதையாக அல்லது அதை பூஜிக்கிற விதமாக அவனை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த ஒரு மிக ஒரு எங்களுடைய வாழ்க்கை சார்ந்தும் எங்களுடைய இடப்பெயர்வுகள் சார்ந்தும் அந்த வழிகள் சார்ந்தும் ஒரு நல்ல நட்பின் வெளிப்பாடாக 95 சூரிய அந்த கால இடப்பெயர்விலிருந்து 2009 இடப்பெயர்வு வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் தொட்டு செல்கிற என்றால் இவ்வாறெல்லாம் இடப்பெயர்வுகள் இருந்திருக்கிறது, இவ்வாறெல்லாம் நடந்திருக்கிறது என்கிறது எங்களுடைய பிள்ளைகள் அடுத்த சந்ததியினர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இடப்பெயர்வுகளை அதனுடைய சின்ன சின்ன தூவல்களை எல்லாம் தூவிக்கொண்டு பயணப்படுகிற நாவல் அது. உண்மையில் ஒரு முடிவுகள் இனிமையாக இடைநடுவில் பல துயரங்கள் இருந்தாலும் முடிவுகளை இனிமையாக்கி இருக்கிறேன் என்றால் துயரமான முடிவுகள் வேண்டாமே என்கிற ஒரு காரணத்துக்காக முடிவுகளை இனிமையாக்கி இருக்கிறேன். நல்லதொரு நாவல், வாசியுங்கள். நன்றி.